ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் கண்டிப்பாக தொடர்பு உண்டு, எண் கணிதமும் தொடர்பு உண்டு. இது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இதை வந்து தெளிவாக இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் மட்டும் நம்ம ரவிரமணா சாரும் இது மாதிரி பார்ப்பார். பட் அதிகமாக அவர் சொல்ல மாட்டார். ஜோதிடத்தையும் பார்த்து தான் அவர் சொல்லுவார். பட் வெளியே அதிகமாக பேச மாட்டார். இருந்தாலும் அவருக்கு தெரியும். இதே நம்ம ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்குறது, எல்லாத்தையும் பார்க்குறது நம்ம சம்பத் சுப்பிரமணிய ஐயா அவர் தான். அவங்கக்கிட்ட தான் நானும் படிக்கிற ஸ்டூடெண்ட். என் குருநாதர் அவரும் ஒருத்தர். நான் ரவிரமணா சார்கிட்டையும் படிச்சவன் தான், அவரும் குருநாதர் தான். இப்போதைக்கு இந்த ஜோதிடத்தை பற்றினா நம்ம ஏஎல்பி சார் சம்பத் சுப்பிரமணிய ஐயா அவர்கள் தான். அவங்க வந்து தெளிவாக சொல்லுவாங்க, வாஸ்துல எப்படி கனெக்ட் பண்ணுறது, ஒரு மூளை பாதிப்பு, ஒரு வீட்டை பார்த்த உடனே என்ன அந்த வீட்டில் பிரச்சனையாக இருக்கும், ஒரு வீட்டில் ஒரு அவங்க தோட்டம் வச்சுருக்கிற, ஒரு வாழை தோப்பே வச்சு நடத்தினுக்கிறோம், அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்கும், ஒரு கத்திரிக்காய் தோட்டம் வச்சு என்ன மாதிரி பிரச்சனை வரும், ஒரு வெண்டைக்காய் மெயின்டைன் பண்ணாலும் வெண்டைக்காய் தோட்டம் இருந்தால் அது என்ன பிரச்சனை கொடுக்கும் வீட்டிலன்ற, இது மாதிரி ப்ரெடிக்ஷனு, குத்து, தெரு பார்வை, இது மாதிரி பல விதமாக இருக்குது. அதாவது யூடியூப்பில் பார்த்துட்டு கிளாஸுக்கு போனால் மட்டும் வாஸ்து வந்து கண்டிப்பாக யாராலையும் ஒரு வீட்டை.